சிறப்பு பெரும் சிறப்பு முத்துப்பேட்டை ஏனாங்க இந்தியாவுக்கு வெளியே நாம சில நேரம் பொழுது இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்களை அயல் நாட்டில் பல இடத்துல நான் பார்த்திருக்கேன் சிங்கப்பூர்ல மிக அதிகமாக லண்டன்ல மிக அதிகமாக இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு பெயர் போனவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இடத்துல ஹோட்டல்ல வேற வேற இடத்துல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க என்னுடைய ஆசையெல்லாம் வெளியே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி

இந்த முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர் பாருங்க ஸ்ரீராம பெருமானுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதி எங்கேயும் கூட தமிழகத்தில் இந்தியாவுல எந்த ஒரு பகுதியும் இவன் இவ்வளவு நெருக்கமாக ஸ்ரீராம பெருமானை கொண்டாட முடியாது ஸ்ரீராம பெருமான் வனவாசத்தில் இருந்த பொழுதும் சரி சீதா பிராட்டியை அங்கிருந்து இலங்கைக்கு இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அங்கிருந்து திரும்ப கூட்டிக் கொண்டு வருவதற்காக ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து வேள்வியோடு சென்ற பொழுதும் சரி இந்த முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க கோவிலூர் என்கின்ற பகுதியை நாம் அழைக்கின்றோம் இது திரு உசத்தானா மந்திரபூஸ்வரர் ஆலயமா இருக்கு ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து ராமசேது ராமசேதுவை கட்டி இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்து மந்திர உபசேதம் இங்கதான் வாங்குறாருங்க ஐயா உஷாவி என்பது அவருடைய காதலை கேட்ட மந்திர உபசேதம் அது கூட இந்த பகுதியில் இன்றியமையாம ராமரோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த எழுச்சிக்கு மிக அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இங்க இருக்கக்கூடிய உசத்தான மந்திரபுரீஸ்வரர் ஆலயம் அடுத்து பாருங்க ஸ்ரீராம பெருமாள் இருக்கக்கூடிய ஜாம்பவான் பேரு கொண்ட ஜாம்பவான் ஓடை கிராமம் அதுவும் இங்கே இருக்குதுங்க அதுவும் வந்து ராமாயணத்துக்கு மிக நெருக்கமாக தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஸ்ரீராமருக்கு துணையாக சென்ற கழுகு உருவம் கொண்ட ஜடாயு முனிவர் அவருடைய பெயர்ல கழுவன்காடு என்கின்ற பகுதியும் இங்க தான் இருக்கு எவ்வளவு பெரிய ஒரு தனிச்சிறப்பு பாருங்க ஸ்ரீராம ஸ்ரீராமர் அவர்கள் ஸ்ரீ ராமசேது பாலம் கட்டுவதற்கு முன்பாக இங்கே வந்து விநாயக பெருமானை தரிசனம் செய்கிறார் கற்பகநாதர் கற்ப விநாயகர் ரெண்டு தரிசனம் பண்றாங்க அந்த கற்பகநாதர் குலம் கிராமம் இருப்பதும் இந்த பகுதி ஸ்ரீராமர் இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு நின்று கொண்டிருந்த கொடியாக்கரை பகுதி ஸ்ரீராமர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஆறு பகுதிகள் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள முத்துப்பேட்டையை சுற்றி இருக்கு அது இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய அடையாளம் இந்துக்களுடைய பெருமை இந்துக்களுடைய எழுச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அதே நேரத்தில் நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இங்கே பார்க்கும் பொழுது முத்துப்பேட்டை என்று சொன்னாலே ஒரு டிஐஜி தலைமையில ஒரு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவல்துறை நண்பர்கள் அவங்க இத்தனை பேர் நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் அரசியல் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன் எதற்காக இந்த நிலைமையை யார் கொண்டு வந்து விட்டான் யார் இதை ஏற்படுத்தினார் இன்னைக்கு மிக அமைதியாக நடக்க வேண்டிய ஒரு ஊர்வலம் எல்லோரும் கட்டுக்கோப்பாக சகோதர சகோதரிகளாக இந்து சொந்தங்கள் எல்லாம் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது இத்தனை காலகட்டம் வேறு வேறு ஆட்சியாளர்கள் அவங்களே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி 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 மதத்தை சண்டை போட வைத்து வைத்து ஒரு மதத்திற்கு சார்பாக ஆட்சியை கொண்டு போய் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு முத்துப்பேட்டை விநாயகர் ஊர்வலம் என்று சொன்னாலே தமிழகத்தில் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஊர்வலம் அது எல்லோரும் திரும்பி முத்துப்பேட்டை அன்னைக்கு பார்ப்பான் காவல்துறைக்கு அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் அன்னைக்கு விநாயகர் ஊர்வலத்துக்கு எவ்வளவு பிரச்சனைகள் விநாயகர் செய்கிற இடத்துல பிரச்சனை விநாயகர் விற்கிற இடத்துல பிரச்சனை விநாயகர் வாங்கினீங்கன்னா இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் ஒற்றுமைக்கு சான்றாக முத்துப்பேட்டையில் பெண்கள் குழந்தைகள் தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் நாம் உணர்ந்து கொள்ளணும் அடுத்த கட்ட தலைமுறையும் இந்து மதத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஒரு மதம் மட்டும்தான் உலகத்தில் எத்தனை மதத்தை பார்த்தாலும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று அமெரிக்கா போறாங்க ஐயா சிக்காகோ போறாங்க ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் கூப்பிட்டு பேச சொல்றாங்க விவேகானந்தர் அவருக்கு முன்பு ஒரு ஒரு மதத்திலிருந்து வந்த தலைவர்கள் குருமார்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க விவேகானந்தன் அவர்கள் பத்தொன்பதாவதா மேடையில் ஏறி மைக் எடுக்கிறான் அப்ப எல்லோருமே என் மதம் சிறந்தது என் மதம் பெரியது என்னுடைய மதத்திற்கு எந்த மதமும் ஈடு இல்லைன்னு பேசுறாங்க விவேகானந்தன் அவர்கள் அவங்க மைக் எடுத்தோடனே சொல்றாரு எனக்கு முன்பு எல்லோருமே மதம் மதம்னு பேசுனீங்க ஆனா நான் ஒரு தர்மத்திலிருந்து வந்திருக்கேன் ஒரு வாழ்வியல் முறையிலிருந்து வந்திருக்கேன் ஒரு மனிதன் எப்படி வாழ்வை வாழ வேண்டும் என்று போட்டக்கூடிய ஹிந்து தர்மத்திலிருந்து வந்திருக்கேன் மதம் என்கின்ற அடையாளத்துக்குள்ள தர்மத்தை அடைக்க நான் விரும்பல ஆனா எனக்கு முன்பு பேசின பதினெட்டு பேருமே மதம் மதம் என்று சொன்னால நானும் சொல்லுகின்றேன் உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்திலிருந்து வந்து இங்க நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட அற்புதமான அடையாளம் வேற எந்த மதத்துல பாருங்க களிமண்ணை எடுத்து பிள்ளையார பிடிக்கிறோம் அதே பிள்ளையாருக்கு உயிர் ஊட்டும் அந்த பிள்ளையார ஒன்றாம் நாள் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் நாயப்படி முத்துப்பேட்டையில வெற்றி விநாயகர் ஊர்வலம் நாளைக்கு நடந்திருக்கு இந்த மாவட்டத்துக்கு உங்களுடைய மாவட்டத்துக்கு உங்களை பார்க்க வர்றார் அதற்காக காவல்துறை எல்லாருமே நம்முடைய விழா குழு அண்ணன் கருப்பு முருகானந்த வேண்டுகோள் வச்சாங்க இந்த ஊர்வலத்தை ஒரு நாள் முன்னதாக எப்பொழுதுமே ஏழாவது நாளாக நடக்கக்கூடிய முத்துப்பேட்டை வெற்றி விநாயகர் ஊர்வலம் ஆறாவது நாளாக நடத்த முடியுமா நீங்கள் எல்லாமே ஒத்துக்கிட்டு ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறீங்க காரணம் நம்முடைய மேதக ஜனாதிபதி அவர்கள் வரும் பொழுது அந்த விழாவிற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிப்பட்ட பாரு களிமண்ணில் கடவுளை உருவாக்கி அந்த கடவுளுக்கு உயிர் கொடுத்து அந்த கடவுளை ஒரு அன்றாவது நாள் மூணாவது நாள் அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் நாமளே கொண்டு போய் கரைக்கிறோம் ஏன் கரைக்கிறோம் ஐயா கடவுள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு பயன்படுறார் அதே கடவுளை ஊரில் இருக்கக்கூடிய குளத்துல கொண்டு போய் கரைக்கும் பொழுது கடவுள் களிமண்ணாக மாறும் பொழுது விவசாய பெருமக்களுக்கு பயன்படுகின்றார் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் களிமண்ணில் இருந்து வரக்கூடிய விநாயகர் மறுபடியும் களிமண்ணாக மனிதன் தோன்றி பிறந்து ஆத்மா மட்டும் அப்படியே இருக்குதுங்க ஐயா ஒரு இந்து தர்மத்தை மிக ஆழமாக பிரதிபலிக்க கூடியது விநாயகர் சதுர்த்தி பெருவிழா இன்னொரு பக்கம் பெரிய வருத்தம் என்னன்னா தமிழ்நாடு முழுவதுமே புதிதாக ஒரு விநாயகரை நம்ம வைக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனை பத்து டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் அனுமதி வாங்கணும் பத்து டிபார்ட்மெண்ட் நாம ஏதோ தப்பு பண்ற மாதிரி நாம ஏதோ கல்லடிக்கிற மாதிரி நாம ஏதோ தவறான ஒரு செயல் செய்யற மாதிரி ஒரு புதிய விநாயகரை வைக்கணும்னா பத்து பேர் கிட்ட பர்மிஷன் வாங்க பத்து பேர் பி டிபார்ட்மெண்ட் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் காவல்துறை தாசில்தார் பிஏ பத்து பேர்த்து கிட்ட அனுமதி வாங்கி கஷ்டப்பட்டு ஒரு விநாயகர் முத்துப்பேட்டையில ஆண்டு காலமாக பத்தொன்பது விநாயகர் அப்படியே இருக்கிறாங்க ஆனா மக்கள் தொகை அதிகமா இருக்கு இளைஞர்கள் விநாயகரை வைத்து கும்பிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஒரு ஒரு கிராமத்துக்கு போறாங்க இதையும் அரசு யோசிக்கலாம் இந்த ஒரு விழா மட்டும்தான் மக்களை இணைக்கக்கூடிய விழா இன்னைக்கு நம்முடைய விநாயகர் சதுர்த்தி என்பது ஜாதி மதத்தை தாண்டி மக்களை கொண்டு பணக்காரன் ஏழை என்று பார்ப்பதில்லை நகரத்துல வசிக்கிறோம் ஒற்றுமையை அரசாங்கத்தால உருவாக்க முடியாதுங்கய்யா அரசாங்கம் எந்த திட்டத்தை விநாயகர் சதுர்த்தி தானாக ஒற்றுமையை மக்கள்கிட்ட உருவாக்குது ஆனா அனுமதி கொடுக்க மாட்டோம் பத்தடிக்கு மேல விநாயகர் வைக்கக்கூடாது விநாயகர் இப்படித்தான் இருக்கணும் இவ்வளவு கட்டுப்பாடுகள் போட்டு விநாயகர் நடக்கு சென்னையில பாருங்க விநாயகர் சதுர்த்தி பெருவிழால விநாயகர் போகக்கூடிய பாதையில நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அவர்கள் தொழுகக்கூடிய மசூதி இருக்கு அந்த மசூதியை போலீஸ் அவங்களே போட்டு துணியை போட்டு மறைக்கிறாங்க ஒரு மசூதியை நீங்க துணியை போட்டு மறைச்சிங்கன்னா அது மசூதிக்கும் அழகல்ல அந்த பகுதியில் செல்லக்கூடிய விநாயகருக்கும் அழகல்ல யாரும் எந்த பிரச்சனையும் எங்கேயும் ஏற்படுத்த போவது கிடையாது அரசு இவர்களாகவே காவல்துறையை தூண்டிவிட்டு இவர்களாகவே வேண்டும் என்று இந்த வேலையை செய்யும் பொழுது எப்படி மதத்திற்குள்ள அந்த விஷமத்தனம் என்பது அதிகரிக்க போகுது யாரோ தவறான ஒரு மனிதன் தவறான ஒரு செயலை செய்து மறுபடியும் அந்த வன்மம் அதிகரித்து அதெல்லாம் காவல்துறை யோசிக்கணும் அரசு யோசிக்கணும் ஒரு ஒரு ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா என்பது இவ்வளவு கட்டுப்பாடு போட்டு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலமா விழாவை நடத்த வைக்கிறார் இதையெல்லாம் நிச்சயமாக இரண்டா நான் கருப்பனை அரசியலே பேசக்கூடாதுன்னு அரசியலே பேசாம சில முக்கியமான விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் எனக்கு இருக்கு ஏன்னா எல்லா மக்களும் எல்லா கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன் அது பாராட்டுக்குரிய விஷயம் நான் எந்த கட்சியும் எந்த ஆட்சியும் குறை சொல்ல பொதுவாக நான் சொல்லுகின்றேன் நீங்களே கண்ணாள்முடியினும் பாரு ஒரு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா ஊர்வலத்தை நடத்துவதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா அது விநாயகர் கழகா இதெல்லாம் கூட நம்ம யோசிக்கணும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பொருட்கள் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் தெரியவா முன்னாடி வந்து நிக்கணும் அவங்க பயந்துக்கிறாங்க ஐயோ இதாயிருமோ ஐயோ அதாயிருமோ ஒரு விநாயக பெருமான் ஊர்வலம் எடுத்து செல்வதற்கு நம்ம நாட்டுல சுதந்திரம் கிடைத்து இத்தனை ஆண்டுகள் கழித்து பயந்தம்னா எப்படிங்க யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இன்னும் அரசுக்கு பிரச்சனை இன்னும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பிரச்சனை மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்களுக்கு பிரச்சனை இதை எல்லாம் கூட உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன் அதே நேரத்தில் இந்த ஒற்றுமை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் விநாயக சதுர்த்திக்கு நம்ம வந்தோம் ஒற்றுமையா வந்தோம் எல்லாரும் சேர்ந்து நின்றோம் என்பதை தாண்டி ஒற்றுமையாக இந்த தர்மம் குலையாம பாத்துக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குதுங்க இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாருங்க எவ்வளவு பெரிய பெருமை அயோத்தியில கோயில் கட்டலாம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐநூறு ஆண்டுகளாக காத்திருப்புக்கு பிறகு அங்கே கோவில் கட்டப்பட்டது பிரதமர் அவர்கள் நேரடியாக போயிருக்கலாம் நேரடியாக போயிருக்கலாம் அயோத்தியா போக விரும்பல அந்த பிரதமருக்கு தெரியும் இந்து மதம் இந்தியாவை ஒன்றாக பிணைத்திருக்கிறது அந்த மனுஷன் ஒன்பது நாள் விரதம் இருக்கார் அதுல இரண்டு நாட்கள் தமிழ்நாடு வர்றார் தமிழ்நாட்டுக்கும் ராமபெருமானுக்கும் மிக அதிக தொடர்பு அதிக சம்பந்தம் இருக்கு ராமபிரான் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பிரதமர் போறார் எல்லாம் முடிச்சிட்டு அயோத்தியா போறார் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய நாட்டுல நம்முடைய தர்மத்தை நாம் நாம எந்த தர்மத்துக்கும் எதிரி இல்லைங்க ஐயா எல்லாரும் அவங்கவுங்க மதத்தை நல்லா சாமி கும்பண்ணும் நல்லா கொண்டாடும் அதே நேரத்துல நாம் இருக்கக்கூடிய தர்மத்தை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ருத்ராட்சம் போடக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது திருநூறு வைக்க கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இவ்வளவு கட்டுப்பாடுகள் குழந்தைகள் விதிக்கும் பொழுது ரொம்ப தவறா இருக்கு இந்த மதத்திற்கு அழிவும் இல்லை ஆரம்பமும் இல்லை இது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நிற்கக்கூடிய தர்மம் சாமி விவேகானந்தர் சொன்னது போல நீங்க எல்லாம் என்று சொல்கின்ற காரணம் நான் தர்மத்திலிருந்து வர்றேன் தர்மத்தை பார்க்கக்கூடிய வாழ்வியல் நெறியிலிருந்து வர்றேன் நீங்கள் மதம் என்று சொன்னாலும் நானும் சொல்லுகின்றேன் உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதத்திலிருந்து வந்திருக்கின்றேன்னு உதவி உரை ஆரம்பிச்சா அதனைக்கு அரசுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் பள்ளிக்கூடத்துல எல்லோருமே அவர்களுடைய மத அடையாளங்கள் யார் யாரையும் தடுக்கலைங்கய்யா திருநூறு வைக்கல எந்த தவறும் கிடையாது ஆன்மீக நெறி அந்த குழந்தைக்கு ஒரு தப்பு தப்பு எது சரியதுன்னு சொல்லி கொடுக்கணும் ஒரு ருத்ராட்சம் போடல எந்த தவறும் இல்லை ஏற்படுத்தலாம் அது எல்லாம் கூட இது போன்ற ஒரு அற்புதமான விழாவில் நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வேற எந்த பண்டிகையில் நம்ம சேருவோம் கையா நம்ம எல்லோருமே எல்லோருக்கும் வேலை இருக்கு எல்லோரும் கடினமா உழைக்கிறீங்க எல்லாருமே பிஸியா இருக்கிறீங்க இது போன்ற பண்டிகையில மட்டும்தான் நாம் எல்லாரும் ஒன்னா வந்து சேரும் அந்த காலத்துல சினிமா தேட்டர் போறையும் அதுவும் போறது இல்ல முதல்ல வார சந்தை இருந்தது அதுக்கும் நாம போறது இல்லை இன்னைக்கு இது போன்ற சதுர்த்தி விழாவுல இது போன்ற பெருவிழால தான் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தர்மத்தை நம்முடைய மதத்தை பேணி காட்டுவதற்கு பாராட்டுவதற்கு போற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு அதனால நிச்சயமாக இந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட கொஞ்சம் கவனம் கொடுத்து இந்த தர்மத்தை இன்னும் வலிமையாக இன்னும் ஆழமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் குறிப்பா இளைஞர்கள் நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமாக முத்துப்பேட்டை கருப்பண்ண கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றேன் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் மிகச் சிறப்பாக பேட்டை சிவானில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்தியா முழுவதுமே ஏன் தமிழ்நாட்டில் அதிகமா ஏரி குளங்கள் எல்லாம் தண்ணி இல்லைங்க ஐயா வத்தி போச்சு இன்னைக்கு விநாயகரை கொண்டு போய் நம்ம கரைக்கணும்னாவே சென்னை எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி லாரியை கொண்டு வந்து குளத்துக்குள்ள தண்ணி விட்டு விநாயகர் கரையும் அளவுக்கு தண்ணி விட்டு விநாயகர் கரைந்த பிறகு கிளம்பி போயிடுவாங்க அது விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய அவமானம் ஐயா அரசு எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க விவசாயத்தை பொறுத்தவரை வேலை செய்யல ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு சேலஞ்ச் முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய நாம் ஏரி குளத்தை நாம சுத்தம் நாம ஏரி குளத்தை உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு ஆர்வமாக இந்த விழாவில் இருக்கிறீங்களோ நீங்க ஒரு ஜேசிபியை கொண்டு போய் ஒரு நூறு இளைஞர்கள் போய் ஒரு குளத்தை சுத்தம் பண்ணி குளத்தை கொஞ்சம் தோண்டி தூர்வாரி தண்ணி வரக்கூடிய பாதைகள் எல்லாம் நேர்படுத்தி வைக்கணும் மழை பெய்யும் பொழுது தண்ணி தேங்கும் ஒரு குளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை அதனாலதான் பெரியவர்கள் விநாயக சதுர்த்தி என்னைக்கு குளத்துல போய் நம்ம கரைக்கிறோம் ஏன்னா ஊருல குளம் இருந்தால்தான் ஊருக்கு மலையாளம் ஊர்ல குளம் தான் விவசாயம் பெருகும் அந்த குளத்துல நாம களிமண்ணை போய் சேர்த்தா தான் அந்த குளத்துக்கு அழகு அதனால நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ள எல்லா இடத்துல நம்முடைய சொந்தங்கள் குளம் எங்கேயெல்லாம் இருக்கோ ஏரி எங்கேயெல்லாம் இருக்கோ நீங்க உள்ள இறங்கி சுத்தம் பண்ணி அதுல நீர்நிலையை தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் இளைஞர் சக்தி இங்க அது முடியும் நானும் வந்த மைக்க இருக்கு நாலு வார்த்தை பேசினேன் இல்லைங்க இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு நாமளும் செய்யணும் இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் கண்டிப்பா நம்ம ஊர்ல ஏரி குளத்தை இளைஞர்கள் நீங்க கையில் எடுக்கணும் அதை நீங்க சுத்தம் பண்ணி தண்ணி இருப்பளவு கொள்ளளவு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும் அது நிச்சயமாக எங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க செய்யணும் அதே நேரத்துல விவசாய பெருமக்கள் திருவாரூர் இந்த பகுதி முத்துப்பேட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு கண்ணு தூரம் வரை வயல்காடுகள் இருக்கக்கூடிய பகுதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் மீது ஒரு பெரிய கண்ணு வச்சு வேலை ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மாசம் வருஷ வருஷம் ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்க எண்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்படுத்தி பாருங்க மொத்தம் மக்கள் தொகை எட்டு கோடி அல்ல விவசாய பெருமக்கள் இரண்டரை மூன்று கோடி பேர் விவசாயம் பாக்குறாங்க அதுல கிட்டத்தட்ட காடு வச்சு விவசாயம் பாக்குறவங்க எண்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு பயிர் காப்பீடு திட்டம் இதெல்லாம் கூட திருவாரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது நிச்சயமா உங்களுடைய உழைப்புல அடுத்த கட்டம் இன்னும் திருவாரூரை பொறுத்தவரை தொழில் துறையில நம்பர் ஒன் மாநிலமாக வர வேண்டும் இன்னைக்கு திருவாரூரை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் நம்ம நம்பர் ஒன் மாவட்டமாக இந்த மாநிலத்தில் வரணும் நீங்க எல்லாம் சேர்ந்து அதை நடத்தி காட்டணும் ஐயா எழுச்சி இருக்கணும் தர்மத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய பற்று இருக்கணும் தர்மத்தின் மீது நமக்கு ஆர்வம் இருக்கணும் இது எல்லாம் கூட செய்யணும் அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களை எங்கேயுமே நான் தவறாக பேசுவது கிடையாது காரணம் அதே காவல்துறை இருந்தனால அது எவ்வளவு கடினமான பணி என்பது எனக்கு தெரியுங்க ரொம்ப கஷ்டமான வேலை ஆனா இன்னைக்கு அதான் கருப்பான அரசியல் பேசக்கூடாது சொல்லிட்டாரு இன்னைக்கு காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு காவல்துறையை வேலை பார்க்கணும் எப்படி வேலை பார்ப்பாங்க தமிழகத்துக்கு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி அதாவது ஒரு டிஜிபி பொறுப்பேற்கிறத பார்த்திருக்கோம் பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்பதை பார்த்திருக்கீங்களா ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பார்த்திருக்கீங்க

நம்முடைய இந்து முன்னணி தொண்டர்கள் மீது எங்க இருக்கக்கூடிய டெப்பூட்டி சூப்பர் ஆஃப் போலீஸ் சரியான நடத்திற வண்டியை உடைச்சிருக்காங்க இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத வேலை இது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை இன்னும் பெருசாக்கப் போகுது எல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை அமைதியா அமைதி காக்க வேண்டிய பிரச்சனை காவல்துறை தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்கள்ட பொறுமையால சொல்லி செய்ய வேண்டிய பிரச்சனை ஒரு சின்ன ஒரு காயத்தை ஏற்படுத்தும் பொழுது அது வடுவாத வந்து உட்கார்ம் அதை கடுமையான கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்யறேன் அந்த டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் யார் யாரும் திருவாரூரில் தடியடி நடத்தி மணிகண்டன் மணிகண்டன் ஐயா அவங்க இப்போ நான் ஐயான்னு சொல்றேன் ஐயா இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க ஐயா கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும் மக்கள் உங்களுக்காக இருக்கிறாங்க நீங்க மக்களுக்காக இருக்கிறீங்க தடியை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை மண்டை உடைச்சிருக்கிறீங்க இதை கடுமையாக நான் கண்டிக்கிறேன் இதை காவல்துறையினுடைய சூப்பரன்ட் போலீஸ் திரும்ப போன்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கொடுக்காம எஸ்பி அவர்கள் அவருக்குள்ள வந்து நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை சொன்னதுக்காக பாருங்க காவல்துறை நாளைக்கு இருந்த ஊர்வலத்தை இன்னைக்கு மாத்துக்குன்னு சொன்னாங்க உங்களுக்கும் நாளைக்கு இன்னைக்கு வேலை இருந்திருக்கும் எல்லாரும் வேலையை ஒத்தி வைத்துவிட்டு விட்டு காவல்துறை சொல்றாங்களேன்னு எல்லாரும் ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு பாக்குறீங்க காவல்துறையின் மீது மரியாதை கொடுத்து நாம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கும் காவல்துறை மரியாதை கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்க்கின்ற நியாயமான ஒரு எதிர்பார்ப்பு தான் நிச்சயமாக காவல்துறை நண்பர்களுக்கு நீங்க கவனம் கொடுக்கணும் நீங்க இதுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துறது காவல்துறை இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு போகணும் அரசு மாறலாம் ஆனால் காவல்துறை எப்போ மாறக்கூடாது ஆட்சியாளர்கள் மாறலாம் ஆனால் அவங்களுடைய உடுப்பு மாறக்கூடாது யாரு வேணாலும் மாறலாம் காக்கி மாறக்கூடாது அதையும் பார்த்துக்கங்க இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட மிக சிறப்பாக ஒரு பெரிய ஊர்வலத்தில் நீங்கள் எல்லாம் பங்கேற்று சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நம்முடைய ஒற்றுமை அப்படியே இருக்கணும் மதுரையில் முருகர் மாநாடு பார்த்தீங்க இந்து முன்னணியுடைய முருகர் மாநாடு எவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பா அஞ்சு லட்சம் பேர் வந்து உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு போறாங்க அதற்கு முன்பு நாலு நாட்கள் ஆறுபடை வீடுகள் முருகனை தரிசிக்க இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க அதெல்லாம் தமிழகத்தில் ஆட்சியாளர்களுக்கு ஒரு செய்தி இந்துக்களை பொறுத்தவரை ஒன்றிணைஞ்சிட்டாங்க ஒன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க தவறுகளை சுட்டி கேட்கிறாங்க ஒரு மதத்தை நோக்கி அரசு போகும் பொழுது அதை கண்டம் பண்றாங்க இந்து முன்னணிங்கிற பேர் இருக்கு பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேர் இருக்கு அப்ப இவங்க எல்லாம் வந்து மத அரசியல் பண்றாங்களா மத அரசியல் இங்க யாருமே பண்றது இல்லைங்க ஐயா ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் யார் இருக்காங்களோ ஒரு மதத்திற்கு அதிக முக்கியத்துவமும் இன்னொரு மதத்தை தாழ்த்துவதற்கான வேலைகளை இறங்குறதுனால இந்து முன்னணி போன்ற பேர் இயக்கம் வீர எழுச்சியோடு கேள்வி கேட்டு நிற்கிறாங்க எதற்காக ஒரு மதத்தை இப்படி நடத்துறீங்க எதற்காக ஒரு மதத்தை அப்படி நடத்துறீங்க எதற்காக நியாயமா நடத்த மாட்டுறீங்க அது அது வந்து ஒரு மதவாத கட்சி கிடையாதுங்க ஐயா மதவாத கட்சினா ஒரு மதத்திற்கு மட்டும் பேசி அந்த மதத்தை மட்டும் எல்லாவித சலுகைகளும் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும் இந்து முன்னணியா இருக்கட்டும் நாம் கேட்பது எல்லா மதத்தையும் சமமாக நடத்துங்க எல்லா மதத்துக்கும் சம மரியாதை கொடுங்க எல்லா மதத்துக்கும் அவரவர்கள் வேலைய அவரவர்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுக்கான அனுமதி கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கறோம் நிச்சயமா தமிழ்நாட்டுல வருகின்ற காலத்துல இந்து அறநிலைத்துறை என்கின்ற துறை இருக்கக்கூடாது அது வந்து பெரிய பிரச்சனை அவங்க இருந்தாவே பெரிய பிரச்சனை கிட்ட அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் அஞ்சேகால் லட்சம் ஏக்கர் இந்து அறநிலைத்துறை கீழே இருக்குதுங்கய்யா அஞ்சேகால் லட்சம் ஏக்கர் இருக்கு யாருகிட்டயுமே இவ்வளவு சொத்து கிடையாதுங்கய்யா இந்து அறநிலைத்துறை கையில அஞ்சேகால் லட்சம் ஏக்கர் இருக்கு அந்த ஏக்கர் யாருகிட்ட இருக்கு எவ்வளவு லீஸ் வருது வாடகை எவ்வளவு வருது அதுல யாரு கடை வச்சிருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது இந்து அறநிலைத்துறை மட்டும் ஒழுக்கமாக தன்னுடைய பணியை செய்தால் கோவில் வருமானம் மட்டும் போதும் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு கோவில் வருமானத்தை வச்சு போட்டு போயிடலாம் கோவில் எதுவுமே வேண்டாம் எதுவுமே வேண்டாம் ஆனால் இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை அதனுடைய நடவடிக்கை என்பது மிக மோசமாக அதன இருக்கு அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல அவங்க கொடுத்த குறிப்பின் படி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் காணா காணாமல் போயிடுச்சு திருச்செந்தூர்ல ஆயிரக்கணக்கான மாடுகள் கொடுத்துருக்கிறாங்க ஆய்வறிக்கைப்படி ஒரு மாட்டையும் காணாம் கிணத்த காணாங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாட்டை காணா நிலத்தை காணா இந்து அறநிலையத்தை போல அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக நடக்கிறான் எத்தனை கோவில் ஆறு கால பூஜை நடக்குது பாருங்க ஒரு கால பூஜை சொல்லுங்க எத்தனை கோவில் ஒரு கால பூஜை நாற்பத்தி ஆறாயிரம் கோவில் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க எத்தனை கோயில் ஒரு கால பூஜை இல்ல அதையெல்லாம் நீங்க யோசிக்கணும் அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும் அது எல்லாம் நீங்க என்னதான் நம்ம அரசியல் பேசக்கூடாது என்றாலும் கூட அரசியல் கலந்துருச்சுங்க எல்லா இடத்துலயும் ஏறி வர டவுன் பஸ் அரசியல் இருக்கு குடிக்கிற தண்ணியில் அரசியல் இருக்கு டீ போய் பேசினா முதல்ல அரசியல் தான் பேசணும் அதனால என் அன்பான வேண்டுகோள் தேர்தல் வரும் பொழுதெல்லாம் இதை கவனத்தில் கொண்டு ஏமாறாம நம்ம கரெக்டா ஓட்டு போடணும் ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம ரொம்ப நல்லவங்க அதான் பிரச்சனை நல்லவங்க போகும்போது இதயத்துல யோசிப்பாங்க மூலையில யோசிப்பாங்க நல்லவங்க இதயத்தில் யோசிப்பாங்க பரவாயில்ல ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறேன் ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கறேன் நம்ம நல்லவர்களாக இருந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்து தான் நாம இந்த நிலைமைக்கு வந்துட்டோங்கய்யா கெட்டவங்களை அந்த மூளையில யோசிப்பாங்க அவங்களுக்கு என்ன லாபம்னு யோசிப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சொந்தங்களை பொறுத்தவரை நல்லவர்கள் இதயத்திலிருந்து தான் யோசிப்போம் ஆனா இந்த முறை தேர்தல் வரும் பொழுது இதயத்துல யோசிங்க கொஞ்சம் மூலையிலையும் யோசிங்க நமக்கு என்ன லாபம் நம்ம தர்மத்துக்கு என்ன லாபம் நம்ம ஊருக்கு என்ன லாபம்னு யோசனை செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர்வலம் என்பது தமிழகத்துல எல்லோருக்கும் முத்துப்பேட்டை என்கின்ற மைய புரிய மேப்பில் பதிய வச்சிட்டீங்க மேடை இருக்கக்கூடிய லக்ஷ்மண் சுதி அவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பு கொடுத்த இந்த விழா நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்